இந்த வீடியோவில் தேங்காவை வச்சு நம்ம எப்படி சூப்பர் ஹெல்த்தியான அல்வா செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு அரை மூடி தேங்காய் இருந்தால் போதுங்க, சூப்பர் டேஸ்ட்டில் செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு அரை மூடி தேங்காவை இந்த மாதிரி நம்ம வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி 3 டம்ளர் வர வரைக்கும் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா திக்கான தேங்காய் பாலாக எடுத்துக்கோங்க. அது கூடவே இப்போ நம்ம 3 எடுத்த டம்ளரில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து இந்த மாதிரி நம்ம வந்து கரைச்சி எடுத்துக்கலாம், கட்டி இல்லாமல். அது கூடவே இப்போ நம்ம எந்த டம்ளரில் எடுத்தோமோ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் சீனி வேணாலும் சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளரே நல்லா இனிப்பாக இருந்துச்சு. வேணும்னா நீங்கள் 1.25 டம்ளர் கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப தித்திப்பாக இருக்கும். இப்போ நல்லா கரைச்சதை நம்ம வந்து ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாம். எந்த பாத்திரத்தில் செய்தோமோ அதே பாத்திரத்தில் ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சு இந்த மாதிரி நம்ம ஒரு விஸ்கை வச்சு கைவிடாமல் நம்ம பாட்டு கிண்டிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். அடுப்பை கொஞ்சம் ஃபுல்லுனாலும் வச்சுக்கலாம், நம்ம கைவிடாமல் கிண்டணும்னா ஃபுல்லாக வச்சுக்கலாம். அப்படி கூட்டி குறைச்சின்ட்டு அப்படி நம்ம கிண்டிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி நமக்கு இந்த கட்டியாகி வந்துக்கிட்டே இருக்கும். பாருங்கள், ஒவ்வொரு ஸ்டேஜாக நமக்கு எப்படி வந்துட்டுன்னு பாருங்கள். கடைசியில் இந்த மாதிரி வந்துட்டு இந்த ஸ்டேஜ் வரும்போது நம்ம வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய் விடாமல் கூட இருக்கலாங்க, அப்படியே கூட சாப்பிட்லாம். நான் நெய் விட்டால் இன்னும் நமக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் போட்டாலே போதும். இது கூடவே நம்ம வந்து பாதாம் பருப்பு வந்து போட்டிருக்கேன். நம்ம நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பு இருந்தால் அது கூட நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக நமக்கு ரெடி ஆகிட்டு. இப்போ நம்ம ஒரு பவுலில் போட்டு நல்லா செட் ஆனதும் திருப்பி போட்டோம்னு நினச்சிக்கோங்களேன். இந்த மாதிரி நமக்கு சூப்பராக அழகாக வந்து விழுந்துடும். இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கும்போது சின்ன பசங்களுக்கெலாம் ரொம்பவே பிடிக்கும். நம்ம தேங்காவை வச்சு நாட்டு சக்கரை வச்சு ரொம்பவே ஹெல்த்தியான நம்ம வந்து தேங்காய் பால் அல்வா இந்த வீடியோவில் செஞ்சாச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து அரை மூடி தேங்காய் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. உங்கள் வீட்டில் உள்ள குட்டீஸு பெரியவங்க எல்லாருமே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணிவிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் சூப்பராக பார்க்கலாம். பாய். Thanks for வாட்சிங்.